தபால் நிலையங்கள் மக்களுக்கு பிபிஎஃப் கணக்கு சேவைகளை வழங்குகின்றன. இந்த திட்டத்தில் ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது மற்றும் முதலீடு செய்யும் தொகைக்கும் வட்டிக்கும் வரி இல்லை. ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் நலனுக்காக தபால் நிலையங்களில் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மத்திய அரசு வழங்கும் திட்டங்களின் பலன்களை பெறுங்கள். மேலும் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான கிராம மட்டங்களில் தபால் நிலையங்கள் மற்றும் தபால் அதிகாரிகள் உள்ளனர். தபால் நிலைய அதிகாரிகள் இப்போது சேவைகளை மக்களுக்கு எளிதாக அணுகக்கூடியதாக மாற்ற முயற்சித்து வருகின்றனர். இந்த வரிசையில் நிஜாமாபாத் மாவட்டத்தின் தபால் அதிகாரிகள் மக்களுக்கு பிபிஎஃப் கணக்கு சேவைகளை வழங்க ஒரு சிறப்பு திட்டத்தை நடத்தி வருகின்றனர். கிராமங்கள் மற்றும் மண்டலங்கள் மட்டத்தில் மக்கள் விழிப்புணர்வு பெறப்படுகிறார்கள். பிபிஎஃப் கணக்கு பற்றி தகவல் அளித்தல். இந்த திட்டத்தில் சேர அதிகமான மக்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். பிபிஎஃப் என்பது பொது வருங்கால வைப்பு நிதியை குறிக்கிறது. இது மத்திய அரசு வழங்கும் சேமிப்பு திட்டங்களில் ஒன்றாகும். இந்த திட்டத்தில் நீங்கள் கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தை பெறலாம். அதாவது இந்த திட்டத்தில் ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேர விரும்புபவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன. பணத்தை பதினைந்து ஆண்டுகளுக்கு முதலீடு செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பணத்தையும் வட்டியையும் திரும்பப் பெறலாம். நீங்கள் முதலீடு செய்யும் தொகைக்கும் வட்டி வருமானத்திற்கும் வரி இல்லை. அதாவது நீங்கள் முழு வரி சலுகையை பெறலாம். இது ஊழியர்களுக்கான திட்டம் என்று பலர் நினைக்கிறார்கள். நீங்கள் தபால் நிலையத்திற்கு சென்று இந்த திட்டத்தில் சேரலாம். ஐநூறு கணக்கை திறக்கலாம். பின்னர் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பணத்தை டெபாசிட் செய்யலாம். அதிகபட்சம் ஒன்னு புள்ளி ஐந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். மேலும் திட்டத்தின் காலத்தை நீட்டிக்க முடியும். ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் காலத்தை அதிகரிக்கலாம். நீங்கள் முதலீடு செய்யும் தொகையை பொறுத்து முதிர்ச்சியில் நீங்கள் பெறும் தொகையும் நீங்கள் முதலீடு செய்யும் தொகையை பொறுத்தது. இந்த திட்டத்தில் உங்கள் குழந்தையின் பேரிலும் பணத்தை சேமிக்கலாம். உதாரணமாக இந்த திட்டத்தில் நீங்கள் ஐந்தாயிரம் முதலீடு செய்தால் முதிர்ச்சியில் பதினாறு லட்சத்திற்கு மேல் பெறலாம்.